ராம் ராம், வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் அறுபது வருஷங்களா ஸ்ரீ பெரியவா கிட்ட தொண்டு செஞ்சுட்டு இருந்த சந்திரமௌலி கணபாடிகள் அவரை பற்றின அவர் சொன்ன பகிர்ந்துண்ட அனுபவத்தை பார்க்கலாம். ஒரு தடவை மகா சிவராத்திரி அன்னைக்கு ஸ்ரீ பெரியவா நாலு கால பூஜை பண்ணுறது வழக்கம். அந்த சந்திரமௌலீஸ்வரர் பூஜை அபிஷேகம் பண்ணுவா. ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு காலத்துக்கும் நிறையா பக்தர்கள் வருவா, அபிஷேகம் பண்ணுறத பாப்பா, பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணுவா. பெரியவா வா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுவா. அனுகிரகம் பண்ணிவிட்டு பிரசாதம் கொடுக்குற வழக்கம். மூணாம் காலம் முடிக்கும் போதே இது ஒரு சம்பிரதாயம் உண்டு. அங்கே நாம் எங்கே அனுஷ்டிக்கிறோமோ சிவராத்திரி, அப்போ பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் நமசிவாயா சொல்லிட்டு வரணும், மந்திரம் சொல்லிட்டு வரணும், பஜனை பாடிட்டு வரணும். இது ஒரு சம்பிரதாயம். அப்போது பக்கத்தில் காஞ்சிபுரத்தில் ஸ்ரீமடத்துக்கு பக்கத்தில் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் தெருவில் ஒரு ஜுரகரேஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்கு. அந்த கோயிலுக்கு ஸ்ரீ பெரியவா திடீர்னு கிளம்பிட்டா. இதுக்கு முன்னாடி சந்திரமௌலி என்ன சொன்னார்னா, பெரியவா நீங்கள் அங்கெல்லாம் உங்கேயும் போக வேண்டாம், உங்களுக்கு குளிர்காலம் வேற, பனி கொட்டுறது, அந்த சமயம் பனிக்காலம் தானே, பனி வரணுக்கும் வந்துன்னு இருக்கும் இல்லையா மாசி மாதம், அந்த மாசி இதில் குளிரில் நீங்கள் போக வேண்டாம், இங்கே இருங்கோ அப்படின்னு அவரை சொல்ல பெரியவா பதிலே சொல்லலை. விறுவிறுன்னு இறங்கி ஜுரகரேஸ்வரர் கோயிலுக்கு கிளம்பிட்டா. நேராக பெரியவா போன உடனே இது சிவனை தரிசனம் பண்ணுறார். பண்ணிட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கார். எல்லாருக்கும் ஆசி வழங்கிட்டு இருக்கார். வழக்கம் போல் அங்கே இருக்கிற பக்தர்களும் சிவனடியார்களும் தேவாரம் திருவாசகம் எல்லாம் இங்கே யார் என்னென்ன பாடினாலும் எல்லாம் அங்கே வந்து பாடுறான். அப்போ அந்த கோவிலில் இவர் பெரியவா போனப்போ அந்த குருக்கள் மாமாவும் ரெண்டு சேவார்த்திகள் மட்டும்தான் இருந்தா. இங்கேருந்து பெரியவா மூணாவது காலம் முடிஞ்சு அங்கே போகும்போது இவா பெரியவாளுடைய மடத்தில் யார் யார் பக்தர்கள் இருந்தாலோ எல்லாரும் ஸ்ரீ பெரியவாளோட நடக்க ஆரம்பிச்சிட்டா. நடக்க ஆரம்பித்த உடனே பெரியவா அந்த தரிசனத்தை முடிச்சுட்டு அங்கே எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு கொஞ்ச நாழி உட்காந்துட்டா. உட்காந்துட்டு எல்லாரும் நமசிவாயா மந்திரம் சொல்லிட்டு இதே மாதிரி தேவாரம் திருவாசகம் யார் யாருக்கு என்னென்ன தெரியுமோ எல்லாத்தையும் ஓத ஆரம்பிக்கிறா. ஓத ஆரம்பித்த உடனே ஒரு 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 மணி நேரம் கழிச்சு பெரியவா நான்காவது கால பூஜைக்கு ஸ்ரீமடம் வந்துடுறார். அப்போ நாலாவது காலம் முடிஞ்சு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு தரிசனத்துக்கும் வந்துடுறார். தரிசனத்துக்கு வந்த உடனே ஜுரகசே ஜுரகரேஸ்வரர் கோயில் குருக்கள் என்ன பண்றார், பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதம் கொடுத்துட்டு போவோன்னு வரார் பெரியவாளை பார்க்க. அப்போ பெரியவாளை பார்த்துட்டு வரும்போது பெரியவாளுக்கு பிரசாதத்தை கொடுங்கன்னு சொல்லி இந்த கணபாடிகள் மாமா கிட்ட கொடுக்கவும் அவர் வாங்கி ஸ்ரீ பெரியவா கிட்ட கொடுக்குறார். ஜுரகரேஸ்வரர் கோயில் குருக்கள் தான் வந்திருக்கார், பிரசாதத்தை சமர்ப்பிக்க சொன்னார்னு சொன்ன உடனே அவரை கூப்பிட அப்படின்னாலாம் பெரியவா. ஜுரகரேஸ்வரர் கோயில் குருக்கள் கிட்ட இன்னைக்கு உனக்கு சம்பாவனை எவ்வளவு வந்தது? மூவாயிரத்தி எண்ணூறு ரூபா வந்தது பெரியவா அப்படின்னார் சந்தோஷமா. எல்லாம் ஜுரகரேஸ்வரர் அனுகிரகத்தினாலன்னு சொல்ல அப்படின்னா ஸ்ரீ பெரியவா. இந்த சந்திரமௌலி கிட்ட திரும்பி, நீ என்னமோ என்ன போக வேண்டான்னு சொன்னியே, நான் போனதுனால இந்த குருக்களுக்கு ஜுரகசே ஜுரகரேஸ்வரர் வந்து படி அளந்திருக்கார் மூவாயிரத்தி எண்ணூறு ரூபா. ஆனா இந்த ஏற்கனவே உங்களுக்கு அங்க வரும்படி எவ்வளவு வரும் அப்படின்னு ஸ்ரீ பெரியவா எல்லார் எதிர்க்கவும் கேட்ட உடனே ரூபாய் இரநூறை தாண்டாது பெரியவா அப்படின்னு விட்டார். ஜுரகரேஸ்வரர் கருணையை பார்த்தியோ சிவராத்திரி அன்னைக்கு, அது உங்களால மட்டும்தான் பெரியவா எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ண முடியும். நீங்க சர்வ வியாபி, நீங்களே பரமேஸ்வரன்னு நான் சொல்லிட்டேன். ஆனாலும் நீங்க போனேல் நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, இருந்தாலும் நான் சொன்னது தப்பு தான் அப்படின்னு கணபாடிகள் பெரியவா காலில் விழுந்துட்டாளாம். அதான் படிகளக்கிற பரமேஸ்வரன் யாரா இருந்தா என்ன, அது நான் இங்க இல்லாம நான் அங்க போனதுனால இங்க இருக்கிற பக்தர்களுக்கெல்லாம் ஜுரகரேஸ்வரர் கோயில் இருக்கிறது ஒன்று தெரிஞ்சுது, அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அங்க எல்லாரும் காணிக்க போட்டா அதனால குருக்களுக்கு சம்பாவனை படிகலந்தார். இது இவ்வளவும் சாத்தியமாகுமோ நான் இங்க இருந்தா? அதுதான் யார் யாருக்கு எப்போ என்ன உதவி வேணுமோ பெரியவாளுக்கு தெரியாதா, தக்க சமயத்துல வந்து அருள் பாலிப்பார்னு. நாமளும் அதையே தான் சொல்லணும். அறுபது வருஷம் அவர்கிட்ட இருந்ததுனால பெரியவாளை பத்தி இன்ச்சு பை இன்ச்சு அவளுக்கு அவருக்கு தெரிஞ்சது. சந்திரமௌலி மாமாக்கு கணபாடிகள் அவர் அத்தனை வேதம் படிச்சு அவ்வளவு சிரேஷ்டரா இருக்கார், ஸ்ரீ பெரியவா கிட்ட தொண்டு பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னா நாமெல்லாம் சாதாரண மனுஷா, நாம எப்படி தொண்டு செஞ்சுட்டு எப்படி நம்பிக்கையோட இருக்கணும், பூஜை பண்ணணும்னு யோசிங்கோ.
நமக்கு உனக்கு என்ன கிடைக்கணும்னு பெரியவா அனுகிரகம் நினைச்சிட்டான்னா போறோம், உனக்கு அன்னைக்கு நாள் நல்ல நாள் தான். நாமளும் ஸ்ரீ பெரியவா சரணம் பெரியவா சரணம் பெரியவா சரணம்னு படுக்கை விட்டு எழுந்தோம்னா பெரியவா உன் கூடவே இருந்து எப்போதும் அருள் பண்ண போறா. அவர் மட்டும் நமக்கு என்ன வஞ்சனையா பண்ண போறா? இன்னைக்கு நல்ல ஏகாதசி, எல்லாரும் நாராயணா கோவிந்தா மாதவா கேசவா மதுசூதனான்னு சொல்லியிருப்பேன். எல்லா நாமத்தோடையும் ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா அப்படிங்கிறதையும் சொல்லி பெரியவாளுடைய பரிபூர்ண ஆசிகளை நாம வாங்கிக்கிறது எவ்வளவு பெரிய உன்னதம் உத்தமம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.